Praise Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தருடைய பிள்ளையே, அவர் நம்மளை ஆதரிக்கிற தேவன், அவரை அவர் நம்மளை விசாரிக்கிற தேவன், அவர் நம்மளை அன்பு காட்டுகிற தேவன். இயேசு போல் இந்த உலகத்துல அன்பு காட்டுகிறவர் ஒருவரும் இல்லை. ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வார்த்தையை கேளுங்க. எப்படியாப்பட்ட பாரமெல்லாம் இருக்கட்டுங்க, அந்த பாரத்தை இயேசு உனக்காக சிலுவையில சுமந்திருக்கிறார் என்று முதலாவது நம்ம விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளையே, இன்னும் இயேசு அன்பா தெரியாத வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இயேசுடைய வழிகள் தெரியாத வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இயேசு உன்னை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், உன்னுடைய பாரத்தை எங்கிட்ட வந்து சொல்லுங்க, உன்னுடைய கவலையை எங்கிட்ட வந்து சொல்லுங்க, உன்னுடைய பிரச்சனையை எங்கிட்ட வந்து சொல்லுங்க, எல்லாவற்றிலிருந்து நான் உனக்கு விடுதலை கொடுப்பேன் என்று ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, அது எப்படியாப்பட்ட பாரமான இருக்கட்டுங்க, ஆண்டவர் அந்த பாரத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுத்து உன்னுடைய புதிய வாசல்களை திறந்து உன்னை புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து விசேஷத்தமாக உன்னை ஒரு மேன்மையில வைக்க அவர் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
Daddy,
உன்னை ஆதரிக்கவில்லையா மனுஷங்க, உன்னை விசாரிக்கவில்லையா, ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க.
Daddy,
அவர் உன்னை விசாரிக்கிறார். அவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உன்னோடு கூட இந்த வசனத்து மூலியமா பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
Daddy,
இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் உன்னோடு கூட பேசினார் என்று முதலாவது விசுவாசிங்க. அது எப்படியாப்பட்ட பாரமான இருக்கட்டும், குடும்பத்தின் பாரமான இருக்கட்டும், பிள்ளைகளோட பாரமான இருக்கட்டும், உங்களோட கடன் பிரச்சனை பாரமான இருக்கட்டும், சமாதானம் இல்லாத ஒரு பாரமான இருக்கட்டும், இயேசு கிட்ட வந்து சொல்லுங்க.
Daddy, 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 Daddy,
எல்லாவற்றிலிருந்து உனக்கு விடுதலை கொடுத்து உனக்கு புதிய வாசல்களை திறந்து அவர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
Daddy, Daddy,
கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
Daddy.